இந்த உபதேசத்திலே ஞானகுரு அவர்கள் ஈஸ்வரப்பட்டர் தம்மை காட்டிற்குள் அழைத்து சென்று பல துன்பங்களை செயற்கையாகவே எமக்கு ஏற்படுத்தி அதன் மூலமாக பல உண்மை நிலைகளை அறியும்படி செய்தார் என்று கூறுகின்றார். ஆக ஈஸ்வரப்பட்டரே, உனக்கு இது போன்ற துன்பத்தை ஏற்படுத்துவதற்குண்டான காரணத்தையும் விளக்குவரை கொடுக்கின்றார். காரணம், பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் கண்டுணர்ந்த உண்மைகளை நுகர்ந்தறியக்கூடிய சந்தர்ப்பம் அன்றைய வேடனான வான்மீகிக்கு கிடைத்தது. அந்த உண்மையை அகஸ்தியர் எதை கண்டுணர்ந்தாரோ அதை வான்மீகியும் உணர்ந்து வெளிப்படுத்தினார் ராமாயண காவியமாக. வேடனான அந்த வான்மீகிக்கு கிடைத்த சந்தர்ப்பம் போல, அகஸ்தியனுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் போல உனக்கும், அதாவது ஞான குருவுக்கும் நான் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி துன்பத்தை ஊட்டி உண்மையின் உணர்வை நீ அறிய வேண்டும் என்பதற்கே உன்னை காட்டிற்குள் அழைத்து வந்தேன் என்றார் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர். காரணம், அன்று அகஸ்தியன் கண்ட இயற்கையின் உண்மைகளை, அதனுடைய இயக்கத்தின் தன்மைகளை நீ எப்படி உணரப் போகின்றாய், எவ்வாறு அதை உணர்கின்றாய், எந்த வழியிலே நீ உணரப் போகின்றாய், எந்த வழியிலே நீ செயல்படுத்தப் போகின்றாய் என்று வினாக்களை இப்படி எழுப்புகின்றார். அப்பொழுது சொல்கின்றார் ஞானகுரு, இங்கே காட்டுப் பகுதியிலே குருநாதர் காட்டிய வழியிலே வந்த பின் எனக்கு சரியான உணவு இல்லை, உறக்கமும் இல்லை. ஆனால் காட்டிற்குள்ளோ அட்டைகள் அதிகம். என் உடலிலே அட்டைகள் ஒட்டி கொள்கின்றது, இரத்தத்தை எல்லாம் குடிக்கின்றது. எனக்கே அது தெரியாது. ஏற்கனவே காட்டிற்குள் சாப்பாடு குறைவு, இருக்கிற இரத்தத்தை அது சாப்பிடுகின்றது. அப்பொழுது எனக்கு மயக்கமே வந்துவிட்டது. சாமி என்றேன் குருநாதரிடம் நான். நீ உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை எது இயக்குகின்றது? அந்த உணர்வு இயக்குவதிலிருந்து நீ எப்படி மீள வேண்டும் என்பதனை உணர்வதற்கு தானப்பா உனக்கு இத்தகைய அனுபவத்தை கொடுக்கின்றேன். ஆக அகஸ்தியன் கண்ட உண்மையை வான்மீகி அவருக்குள் அந்த உணர்வுகள் பட்ட பின் தீமையை அகற்றும் வலிமை வான்மீகி எவ்வாறு பெற்றார், அவருடைய சந்தர்ப்பம் தீமையை நீக்கும் ஆற்றலை எப்படி நுகர்ந்தார் என்ற இந்த உண்மை தத்துவத்தை எனக்கு உணர்த்துவதற்காக, அதாவது வான்மீகி எப்படி அந்த சக்தி பெற்றார் என்பதை எனக்கு உணர்த்துவதற்காக இப்படி துன்பக்கடலிலே ஆழ்த்தினார் குருநாதர் என்று ஞானகுரு சொல்கின்றார்.
ஏனென்றால் துன்பத்தின் நிலையிலிருந்து நீ பெறக்கூடிய அந்த உண்மை அதை நீ அறியப்படும் பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய சந்தர்ப்பங்கள் அவனுக்குள் இருக்கும் நல்ல உணர்வுகளை அது எவ்வாறு மாற்றுகின்றது, அவனுக்கு எப்படி தீமை வருகிறது, நல்லவனுக்கு எப்படி தீமை வருகிறது என்பதை நீ அப்பொழுதுதான் அப்போ உணர முடியும். நீ நல்லதை பெற வேண்டும் என்றுதான் நான் கூப்பிட்ட பின் என் பின்னாடி வந்தாய், ஆசைப்பட்டு வந்தாய். ஆனால் இங்கு அட்டையோ உணவோ மற்ற நிலைகளோ இதையெல்லாம் உன்னை எத்தனை நிலைகள் சிக்கலுக்கு ஆளாக்கும் பொழுது இதையெல்லாம் இடைமறித்து உன்னை எப்படி இதையெல்லாம் மாற்றுகின்றது, நீ எதற்குள் சிக்குகின்றாய், நீ எதை பெற வந்தாய், நீ எதை பெற வேண்டும், நீ எதன் வழியிலே வாழ வேண்டும், உனக்குள் எதை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்பதை வலுவாக உனக்குள் உணர்த்துவதற்குத்தான் உன்னை காட்டிற்குள் இங்கே அழைத்து வந்தேன் என்று ஈஸ்வரப்பற்று கூறுகின்றார். ஆக வான்மீகியும் முதலிலே முரடன்தான், இப்பொழுது நீயும் ஒரு முரடன்தான், நீயும் அடிக்கடி குற்றம் செய்பவன்தான். நீ எதனால் குற்றம் செய்கின்றாய், எப்படி குற்றவாளியாக ஆகின்றாய்? ஆக உன்னுடைய சந்தர்ப்பமே உன்னை குற்றவாளியாக மாற்றுகின்றது. அந்த குற்றத்திலிருந்து மீளும் உணர்வும் அதனுடைய சக்தியும் நீ பெறுவதற்காக வேண்டி இயற்கையின் நிலைகள் எவ்வாறு இயங்குகின்றது என்ற நிலையை நீ உணர உன்னை இந்த காட்டிற்குள் அழைத்து வந்தேன். ஏனென்றால் நீ எடுத்துக்கொண்ட உணர்வுகள், நீ செயல்பட்டது அனைத்துமே அதனதன் பசிக்கு அதனதன் உணர்ச்சிகளை உந்துகின்றதப்பா, அதனின் செயலாக்கங்களை செயல்படுத்துகின்றது என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டு. ஆனால் அதே சமயத்தில் அங்கே காட்டிற்குள் கொசுக்கள் மிகவும் கடுமையானது. கண்ணுக்கு புலப்படாத ஈக்களும் உண்டு. மேலே பட்டால் அரிப்பு ஏற்படும். அரிப்பு ஏற்பட்டால் நீர் போன்று வடியும். அதை தேய்க்க ஆரம்பித்தால் கடைசியில் அது கடுமையான நிலைகளுக்கு ஆகிவிடும். ஆனால் அது போன்ற ஈக்களோ கண்ணுக்கு புலப்படாது. ஆனால் அரிப்பு வரும்பொழுது உனக்குள் என்னவெல்லாம் செயல்படுகிறது என்று பார். அந்த அணுக்கள் எப்படி உடலில் உருப்பெறுகின்றது, இந்த உணவின் தன்மை உன்னை எப்படி இயக்குகின்றது, உன் கண்ணுக்கே புலப்படவில்லை, ஆனால் அணுத்தன்மையாக வருகின்றது, அரிக்கின்றது. அரிப்பின் தன்மை எவ்வாறு இயக்குகின்றது, எதை நீ இயக்குகின்றாய், நீ எதை பெற வந்தாய்? நான் உபதேசிக்கும் நிலையிலிருந்து அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் உனது நினைவலைகள் எவ்வாறு மாறுகின்றது, இதிலிருந்து உன் நினைவலைகளை நீ எவ்வாறு மாற்ற வேண்டும், எதன் வலிமை நீ பெற வேண்டும் என்று. என்றால் ஈஸ்வரப்பற்று என்றாலே பல வினாக்களை எழுப்புவதுதான். அனுபவங்களை கொடுத்து கொடுத்து பல சிக்கலான நிலைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி ஏன் இதெல்லாம் நிகழ்கின்றது, நான் சொல்வதை நீ கேட்கிறேன் என்று வந்தாய், இப்பொழுது ஏன் நீ கேட்கவில்லை, உன்னை எது மாற்றுகின்றது, உன் நினைவலை நீ எவ்வாறு மாற்ற வேண்டும், எதனுடைய வலிமை நீ பெற வேண்டும் என்று இப்படித்தான் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி ஒவ்வொரு நொடியிலும் இயற்கையின் இயக்கத்தின் உண்மைகளை உணரும்படி அதை செயல்படுத்தி அதிலே பக்குவ நிலையை பெறுவதற்காக இதையெல்லாம் குருநாதர் எமக்கு அனுபவபூர்வமாக கொடுத்தார் என்று ஞானகுரு இதிலே உணர்த்துகின்றார். இந்த உண்மைகளை நீ அறிந்த உண்மையைத்தான், நான் பெற்ற உண்மைகளைத்தான் உனக்கு இதன் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றேன். அதுபோல அகஸ்தியன் கண்ட உண்மையின் உணர்வுகள் அனைத்தும் இந்த சூரியனுடைய காந்த சக்தி கவரப்பட்டு இந்த காட்டிலே அலைகளாக படர்ந்துள்ளது. அதைத்தான் அந்த வேடனான வால்மீகி அவனுடைய சந்தர்ப்பம் பட்சி ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையில் இவன் ஒன்றை தாக்கி அதன் வழியிலே இன்னொரு பட்சி பாச உணர்வை வெளிப்படுத்தும் பொழுது அந்த பாச உணர்வால் தாக்கப்பட்ட வால்மீகி தான் அந்த பாச உணர்வு கொண்டு ஏகும் பொழுது சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து வைத்திருந்த அகஸ்தியன் உணர்வலைகளை வால்மீகி உடலுக்குள் அவன் சந்தர்ப்பம் நுகர நேர்கின்றது. ஆக பட்சியின் காரணமாக அகஸ்தியன் உணர்வுகள் அவன் கவர்ந்தது. அந்த உண்மையை உணர்த்தி தீமையின் நிலையிலிருந்து அகற்றி தெளிந்த மனம் கொண்டு உலகுக்கே ராமாயண காவியமாக அவர் வெளிப்படுத்தினாரப்பா என்று குரு உணர்த்துகின்றார். இப்படித்தான் ஒவ்வொரு மகரிஷியும் விண்ணின் ஆற்றலையும் அகஸ்தியன் கண்டிருந்த பேருண்மைகளையும் எவ்வாறெல்லாம் பெற்றார்கள், ஒளியின் சரீரமாக எப்படி ஆனார்கள், என்று சப்தரிஷி மண்டலங்களாக எப்படி வாழ்கின்றார் என்பதை உணர்த்திவிட்டு ஒவ்வொரு மனிதனும் இப்பொழுது இதை எப்படி பெற முடியும், அந்த விண் செல்லும் மார்க்கம் என்ன, சரியான மார்க்கம் என்ன என்பதை எனக்கு காட்டிற்குள் வைத்து பல இன்னல்களை கொடுத்து உணர்த்தினார் என்று குருநாதர் ஞானகுரு அவர்கள் இதில் வெளிப்படுத்துகின்றார்கள். ஏனென்றால் இது போன்ற சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தித்தான் எனக்கு உண்மைகளை உணர்த்தினார். அதில் பெற்ற அனுபவங்களைத்தான் உங்களுக்கு இதில் சொல்லுகின்றேன். ஆக ஒவ்வொருவரும் அந்த விண் செல்லும் ஆற்றலை பெற வேண்டும், தீமையிலிருந்து விடுபட வேண்டும், ஒவ்வொரு ஞானி பெற்ற நிலைகளை பெற வேண்டும், அகஸ்தியன் கண்ட நிலைகளை பெற வேண்டும் என்று எனக்கு காட்டிலே இன்னல்கள் அதை ஏற்படுத்தி கொடுத்தால் நீங்கள் வீட்டிற்குள் நாட்டிற்குள் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த இன்னல்களோ துன்பங்களோ வரும் பொழுது குருநாதர் கொடுத்த நிலைகளை அவரை எண்ணி, மகரிஷிகளை எண்ணி, அகஸ்தியனை எண்ணி இந்த சக்திகளை வளர்த்து கொள்ளுங்கள் என்பதற்குத்தான் இதெல்லாம் உணர்த்துகிறேன் என்று ஞானகுரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு அவருடைய அனுபவத்தை நமக்கு உணர்த்தி நல்வழி காட்டுகின்றார்கள்.